Sargam நூற்றி இரண்டு. தந்தைக்கு நீர்க்கடன் இயற்றல். ராமன் பரதனால் சொல்லப்பட்ட துக்ககரமான செய்தியான தந்தையின் மரணம் பற்றி கேட்டதும் உணர்விழந்தார். பகைவரை வாட்டி வதைக்கும் ராமன் அசுரர்களின் சத்ருவான இந்திரன் போர்க்களத்தில் வஜ்ராயுதத்தை ஏவியதைப் போல பரதனால் சொல்லப்பட்ட செவிக்கு இனிமை இல்லாத சொற்கள் என்னும் வஜ்ராயுதத்தால் தாக்கப்பட்டு காட்டில் கோடரியால் வெட்டி வீழ்த்தப்பட்ட மலர்கள் பூத்து குலுங்கும் கிளைகளையுடைய ஒரு மரம் போல இரு கைகளையும் உயரே தூக்கி கொண்டு தரையில் சாய்ந்தார். நதிக்கரைகளை இடித்து தள்ளி விளையாடி ஓய்ந்து படுத்துவிட்ட யானை போல சோகத்தால் தாக்கப்பட்டு தரையில் வீழ்ந்து கிடந்த மாபெரும் வில்லாளியான உலக நாயகனை பார்த்து தம்பிகள் எல்லோரும் வைதேகியும் கண்ணீர் பெருக்கி குளிர்ந்த தண்ணீரை எடுத்து தெளித்தார்கள். சிறிது நேரத்திற்கு பின்னர் சுய உணர்வை பெற்ற ராமன் இரு கண்களாலும் கண்ணீரை பெருக்கிக் கொண்டு மிகவும் மனம் பரிதவித்து பலவிதமாக புலம்பத் தொடங்கினார். அறத்தையே உயிராக கொண்ட ராமன் மாமன்னரான தந்தையார் தேவருலகம் சென்று விட்டதை கேட்டு பரதனை பார்த்து தர்ம சம்மதமான சொற்களை கூறினார். தந்தையார் விண்ணுலகத்திற்கு ஏகிய பின் நான் அயோத்திக்கு வந்து என்ன செய்ய போகிறேன்? மாட்சிமை மிக்க அவர் இல்லாத அந்த அயோத்தியை யார் பரிபாலனம் செய்வார்? எவர் என்னையே நினைத்து கொண்டு சோகம் தாங்காமல் மரணமடைந்தாரோ மகாத்மாவான அவருக்கு ஈமச் சடங்குகள் கூட செய்ய முடியாத உபயோகமற்ற என்னால் என்ன பயன்? குற்றமற்ற பரதனே, நீ கொடுத்து வைத்தவன், பெரும் பேறு பெற்றவன். நீயும் சத்ருக்னனும் தந்தையின் ஈமச் சடங்குகளை செய்து அவருக்கு மரியாதை செலுத்தி இருக்கிறீர்கள். மா மன்னர் இல்லாததால் ஒப்பற்ற ஒரு தலைவனை இழந்து பலருடைய நிர்வாகத்தில் சிக்கிக் கொண்டிருக்கும் அயோத்திக்கு வனவாசம் முடிந்த பின்னரும் கூட திரும்பி வருவதற்கு நான் உடன்பட மாட்டேன். எதிரிகளை வாட்டுபவனே, வனவாச காலம் முடிந்து நான் அயோத்திக்கு திரும்பி வந்தால் நமது தந்தையார் காலகதி அடைந்து விட்ட பிறகு எனக்கு எவர்தான் நல்லுபதேசம் சொல்வார்? நான் அவருடைய ஏதோ ஒரு கட்டளையை நிறைவேற்றிவிட்டால் கூட அவர் மனம் மகிழ்ந்து செவிக்கினிய சொற்களால் என்னை பாராட்டுவார். அத்தகைய இனிய சொற்களை இனி எவரிடமிருந்து நான் கேட்கப் போகிறேன்? பரதனை நோக்கி இவ்வாறு கூறிவிட்டு சோகத்தால் தவித்துக் கொண்டிருந்த ராமன் முழு நிலவை போன்று பிரகாசிக்கும் முகத்தினையுடைய மனைவியிடம் வந்து கூறினார். சீதே, உன் மாமனார் இறந்து விட்டார். லக்ஷ்மணா, நீ தந்தையற்றவனாகி விட்டாய். நாடாண்ட மன்னர் மேலுலகம் சென்று விட்டார் என்ற துயரச் செய்தியை சொல்கிறான் பரதன். இவ்வாறு ராமன் சொல்லிக் கொண்டிருக்கும் போதே புகழ்பெற்ற அந்த புதல்வர்களின் கண்களிலிருந்து கரகரவென்று கண்ணீர் வழியத் தொடங்கியது. பின்னர் மற்ற சகோதரர்கள் ராமனுக்கு தேறுதல் கூறி சமாதானப்படுத்தி உலக நாயகராக விளங்கிய தந்தைக்கு செய்ய வேண்டிய நீர்க்கடன்களை செய்யுங்கள் என்று சொன்னார்கள். மாமனாராகிய மன்னர் விண்ணுலகம் சென்று விட்டார் என்று கேள்விப்பட்டதும் சீதையின் இரு கண்களில் இருந்தும் கண்ணீர் பெருகி பார்வையை மறைத்ததால் கணவரை பார்க்க முடியவில்லை. அழுது கொண்டிருந்த ஜானகியை சமாதானப்படுத்திவிட்டு துக்கத்தோடு கூடிய ராமன் இலக்குவனை பார்த்து துக்ககரமான சொற்களை கூறினார். தம்பி, இங் இங்குதி பிண்ணாக்கையும் மரவுரி உத்திரியம் ஆகியவற்றையும் எடுத்துக்கொண்டு வா. மகாத்மாவான தந்தைக்கு தர்ப்பணம் செய்வதற்காக செல்ல போகிறோம் ஆற்றுக்கு. சீதை முதலில் செல்லட்டும், நீ அவளுக்கு பின்னால் செல், நான் உனக்கு பின்னால் வருகிறேன். கடுமையான இந்த முறைதான் தர்ப்பண காலங்களுக்கு விதிக்கப்பட்டிருக்கிறது. அவர்களின் பரம்பரையாக பணி செய்து வருபவரும் ஆத்மஸ்வரூபத்தை அறிந்தவரும் பேரறிவாளரும் இனிய இயல்புடையவரும் புலன்களை வென்றவரும் மன அமைதி பெற்றவரும் ராமனிடத்தில் உறுதியான பக்தியுள்ளவருமான சுமந்திரர் ராமனையும் மாமன்னரின் மற்ற புதல்வர்களையும் தேற்றி ராமனுடைய கைகளை பிடித்து கொண்டு புண்ணியமான மந்தாகினி நதியில் இறங்கச் செய்தார். கீர்த்தி பெற்றவர்களான அவர்கள் எக்காலத்திலும் கலங்காத தெளிந்த நீரையுடையதும் அழகாக பூத்து குலுங்கும் வனங்களை உடையதும் வேகமாக ஓடும் நீர் பிரவாகத்தை உடையதுமான மந்தாகினி நதியை மனவேதனையுடன் அடைந்து மாசுகள் அற்றதும் புண்ணியதுமான நீரை எடுத்து இது மாமன்னரை போய் சேர்வதாகுக என்று நீர்க்கடன் செலுத்தினார்கள். உலக பரிபாலகரான அவர் இரு கைகளாலும் நீர் எடுத்துக்கொண்டு தென் திசையை நோக்கி நின்று அழுதவாறே சொற்களை கூறினார். பேராற்றல் படைத்த பேரரசே, இப்போது நான் அளிக்கும் இந்த தூய நீர் பித்திரர் உலகில் இருக்கும் தங்களுக்கு குறைவில்லாத திருப்தியை அளிக்கட்டும். பின்னர் மந்தாகினி நதியிலிருந்து மேலே வந்து கரையில் பேரொளி பொருந்திய ராமன் சகோதரர்களோடு கூட தந்தைக்கு பிண்ட பிரதானம் செய்தார். தர்ப்பத்தை தரையில் பரப்பி அதன் மேல் இலந்தை கடந்த கலந்த இங்குதி பிண்ணாக்கை பிண்டமாக வைத்து பெரும் துக்கத்துடன் அழுது கொண்டு ராமன் கூறினார், மாமன்னரே, மனமுவந்து இதனை புசிப்பீராக. நாங்கள் இதனையே உணவாக கொள்கிறோம். ஒரு மனிதன் எதை உண்கிறானோ அதே உணவை அவனது தெய்வங்கள் ஏற்றுக்கொள்கிறார்கள். பின்னர் புருஷோத்தமரான ராமன் நதியின் கரையிலிருந்து அதே வழியாகவே சென்று அழகியதான உயர்ந்த சிகரங்களையுடைய மலையில் ஏறினார். உலக நாயகரான அவர் பர்ணசாலையின் வாயிலை அடைந்ததும் இரு கைகளாலும் பரத லட்சுமணர்களை கட்டி அணைத்து கொண்டார். வைதேகியும் அந்த சகோதரர்களும் எழுப்பிய அழுகை ஒலி சிங்கங்களின் கர்ஜனை போல மலையில் எதிரொலித்தது. தந்தையாருக்கு நீர்க்கடன் செலுத்திவிட்டு பெரும் பலசாலிகளான அவர்கள் அழுது புலம்புவதால் உண்டான பேரொலியை கேட்டு பரதனுடைய படை வீரர்களுக்கு பயம் உண்டாயிற்று. ராமபிரானை பரதர் சந்தித்து விட்டார் என்பது திண்ணம். தந்தையார் இறந்து விட்டார் என்பதனை கேட்டு மனம் வருந்தி அவர்கள் எழுப்பும் பேரொலிதான் இது என்று பேசிக் கொண்டார்கள். உடனே அவர்கள் எல்லோரும் தங்கியிருந்த அந்த இடத்தை விட்டு புறப்பட்டு சப்தம் வந்த திசையை நோக்கி அந்த இடத்திலேயே கண்ணும் கருத்தும் உடையவர்களாக ஒரே நோக்கத்துடன் ஓடிச் சென்றார்கள். செல்வச் செழிப்போடு செல்லமாக வளர்ந்து விட்டிருந்த சிலர் குதிரைகளிலும் சிலர் யானைகளிலும் மற்றும் சிலர் நன்கு அலங்கரிக்கப்பட்ட தேர்களிலும் சென்றார்கள். மற்ற எல்லோரும் காலால் நடந்தே சென்றார்கள். ராமன் நாட்டை விட்டு வெளியேறி இங்கு வந்து சிறிது காலமே ஆகியிருந்தது என்றாலும் ஏதோ நீண்ட காலம் ஆகிவிட்டது போல மக்கள் எல்லோரும் பரிதவித்து அவரை கண்ணால் காண வேண்டும் என்று பேராவலுடன் பரபரப்புடன் சென்றார்கள். குளம்பு சக்கரம் கொண்ட பலவித வாகனங்களில் சகோதரர்களுடைய சந்திப்பை காணும் அவா கொண்டவர்களாக மிக விரைவாக சென்றார்கள். பலவிதமான அநேக வாகனங்களின் காலோசை, ஆகாயத்தில் மேகக்கூட்டங்கள் மோதிக்கொள்ளும் போது ஏற்படும் இடியின் பெரும் சத்தம் போல அந்த பிரதேசம் பேரொலியை எழுப்பிற்று. செவிப்பறையை தாக்கும் அந்த ஒலியை கேட்டு மிக்க அச்சம் கொண்ட ஆண் யானைகளும் பெண் யானைகளும் மதநீர் வாசனையை நாலா பக்கத்திலும் பரவ விட்டு கொண்டு தூரத்தில் இருந்த வேறு காட்டுப்பகுதியை நோக்கி ஓடின. பன்றி, ஓநாய், சிங்கம், எருமை, சர்ப்பம், குரங்கு, புலி, கோகர்ணம், கவயம், புள்ளிமான்கள் ஆகிய எல்லாம் பயந்தோடி போயின. சக்கரவாகம், நீர்க்கோழி, அன்னம், நீர்க்காக்கை, கொக்கு, ஆண்குயில், கிரௌஞ்சம் முதலிய பறவைகள் பயத்தால் கதிகலங்கி எல்லா திசைகளிலும் பறந்தோடிச் சென்றன. அந்த மாபெரும் சப்தத்தால் பறை பயந்தோடிய பறவை கூட்டங்களால் ஆகாயம் வியாபிக்கப்பட்டதாயிற்று. கீழே மண் பிரதேசம் மனிதர்களால் நிரம்பியதால் இரண்டும் ஒன்றுக்கொன்று ஈடு கொடுத்து விளங்கின. பின்னர் ஓலை வேய்ந்த குடிசையை நெருங்கிய மக்கள் புருஷோத்தமரும் புகழ்பெற்றவரும் குற்றமற்றவருமான ஸ்ரீராமன் வெறும் தரையில் உட்கார்ந்ததைக் கண்டு திடுக்கிட்டார்கள். மக்கள் ராமபிரானை நெருங்கிச் சென்றதும் கைகேயியும் மந்தரையும் இடித்துரைத்து கண்களில் நீர் வழிய நின்றார்கள். அப்போது தர்மசீலரான அவர் மிக்க மன வேதனையுடன் கண்ணீர் வழியும் கண்களுடன் கண்களுடன் இருந்த அந்த குடி ஜனங்களை அருகில் அழைத்து தட்டி கொடுத்து தாய் தந்தையரை போல் அமைதிப்படுத்தினார். அரச குமாரரான ராமன் அப்போது சிலரை மார்புற தழுவிக்கொண்டார். சிலர் அவர் திருவடிகளில் விழுந்து வணங்கினார்கள். அப்போது அங்கு வந்திருந்த நண்பர்களையும் உறவினர்களையும் அவரவருக்கு ஏற்ற முறையில் மரியாதை செய்தார். அந்த சமயத்தில் கண்ணீர் விட்டு அழுது கொண்டிருந்த பேரன்புடைய குடிமக்களின் அழுகை ஒலி பூமி, ஆகாயம், மலைக்குகை, திசைகள் எங்கும் இடைவிடாது எதிரொலித்து மிருதங்க முழக்கம் போல் கேட்டது. ஸ்ரீமத் வால்மீகி ராமாயணம் அயோத்தியா காண்டத்தில் நூற்று இரண்டாவது சர்க்கம் முற்றிற்று.